ஏய்
என்ன
இல்லை, இது ஒன்றா தான் பண்ணாமல் இருந்தேன், இப்போ அதையும் பண்ணிட்டியா?
என்ன என்ன என்னத்த செஞ்சாங்க?
இல்லை, காலைல எந்திரிச்ச உடனே நைட்டியோட தான் கிச்சனில் போய் சமையல் பண்ணுது. அங்கே ஏதாவது பலசரக்கு ஜாமான் ஏதாவது தேவைன்னா உடனே கடைக்கு போயிட்டு அதே நைட்டில் தான் கடைக்கு போயிட்டு வர. திரும்ப அதே நைட்டில் போய் குளிச்சுட்டு திரும்ப வந்து நைட்டியை போட்டு சாமி கும்பிடுது. அப்புறம் ஸ்கூலுக்கு லேட் ஆகிட்டுன்னு பாப்பாவுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சாலத்துக்கு போட்டு ஸ்கூட்டியில் உட்காந்துட்டு அதே நைட்டில் தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். நைட்டியை நைட்டில் மட்டும் போடுங்கப்ல.
இப்ப நாங்க நைட்டி போடுறதுனாலதான் வந்துட்டு இவருக்கு எல்லாம். நீங்க என்ன கட்டிருக்கீங்க?
லுங்கி
ஆஹ் லுங்கி. லுங்கி எப்ப கட்டுவாங்க தெரியுதுல்ல?
நைட்டில்
மணி என்ன ஆகுது? இன்னும் எதுக்கு கட்டிட்டு லாந்துறத?
இல்லை, அது ஃப்ரீயாக இருக்கும்ல, அதான்.
ஆஹ் இவங்க மட்டும் நல்லா ஃப்ரீயா இருக்கணும், நாங்க மட்டும் எந்த நேரமும் சேலை இழுத்து சொருவிட்டு இருக்கணும், சுடிதாரை போட்டு சாலை போட்டுட்டு இருக்கணும். இப்ப என்ன நைட்டில குறைஞ்சிட்டு மேல இருந்து கீழே வரைக்கும் நல்லா க்ளோஸ் பண்ணி தானே இருக்குது. சரி ஆமா, நானும் நிறைய நாள் கேட்கணும்னு நினைச்சேன், இந்த லுங்கி எதுக்கு லுங்கி மாதிரியே யூஸ் பண்ண மாட்டேங்கிங்க? எங்களை மட்டும் அங்க போனா அதை போடுறது, இங்க போட, எல்லா டீ கடையிலையும் போய் பார்த்தாச்சு, எல்லா க என்னது காய்கறி கடையிலையும் போய் பார்த்தாச்சு, எல்லாரும் லுங்கியோட தான் நிக்காங்க. ஏன்னா பேண்ட் ஷர்ட் போட்டு டக்கின் பண்ணிட்டு வந்தா நிக்காங்க. அதுலயும் ஆஹ் அந்த அந்த தூக்குத பாரு, அது என்ன ஸ்டைல்னே தெரியல. அது என்னது அது இருக்கு எல்லாத்தையும் மொத்தமா தூக்கி இப்படி வச்சுட்டு இப்படி நின்னு ஒரு பார்வை. இந்த கட்டை எனக்கு ஆஹ் அந்த அந்த அடுத்து அடுத்து இருந்தா அது எப்படி அது எப்படி தூக்கி வச்சுட்டு ஸ்டாண்டா கீழே விழுந்துருமா விட்டா? ஆமா, ஹம் நிறைய பேரை பார்த்திருக்கேன் இந்த மாதிரி. என்னடா லுங்கி கட்டிட்டு இப்படி ஒரு விதவிதமான ஸ்டைல் பண்றாங்களேன்ட்டு. முதல்ல நீங்க லுங்கி கட்டுறதை நிப்பாட்டுங்க. அதுவும் இந்த மாதிரி பார்க்கவே முடியாத மாதிரிலாம் பண்றீங்க பாருங்க ஸ்டைலிங், அதெல்லாம் பண்ணாம இரு. அப்புறம் வந்து என் நைட்டியை பத்தி பேசு.
ஒரு இதை சொல்ல வந்தாங்கன்னா உடனே அடிக்கிறோளோ. ஏம்மா நீ நைட்டே போட்டு ஸ்கூலுக்கும் போம்மா.